அஸ்ஸலாமு அலைக்கும் மை மதிப்புக்குரிய மை மகத்தான மை மக்களே. இவ்வளோ காலம் நாங்கள் வந்து இந்த பேஜில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 110க்கு மேலே வீடியோஸ் போட்டிக்கிறோம். எங்களுக்கு இப்போ ஃபாலோவர்ஸ் வந்து கூடி ஆகி கொண்டு வராங்க, மாஷா அல்லாஹ். வித்தவுட் your support எங்களுக்கு வந்து இது வந்து சாத்தியமே இல்லை. உங்களோட சப்போர்ட்டால் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தது. எங்களுக்கு நீங்கள் தான் நிறைய உற்சாகப்படுத்தினீங்க, இதே மாதிரி வீடியோ போடுங்கன்னு.
தலைவா, you are great. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நாங்கள் வந்து இந்த பேஜை ஓப்பன் பண்ணுறதுக்கு காரணம் வந்து பப்ளிசிட்டி சதக்கா, இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக தான் நாங்கள் இதை வந்து இந்த பேஜை ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லை, மக்களை யார் ஏமாத்துறா எவனாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் எங்களோட பேஜில் போடுவோம்னு நாங்கள் உங்களுக்கு ஆரம்பத்திலே உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம். அது போக எங்களோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களோட ஓன் கருத்தை தைரியமாக முன் வந்து சொல்லிடும்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்திருக்கிறோம். நீங்களும் எங்களுக்கு ஆடியோ மூலமாக தாரது எல்லாத்தையும் நாங்கள் வீடியோவாக போட்டு கொண்டு தான் இருக்கிறோம் எங்களோட பேஜில். மை மக்களே, இந்த மண்டை பஜ்லி மரசி மூதேவி இந்த வட்டி சப்ஜெக்டை வந்து நான் நினைக்கிறேன் டொய்லெட்லேருந்து யோசிச்சிப்பான். ஜராவ இடத்துலேருந்து, நஜீஸ், அவன்ட பாஷையில் சொல்ல போனால் நஜீஸ் இடத்துலேருந்து தான் யோசிச்சிப்பான். அதனால தான் இந்த நஜீஸ் ஐடியா வந்து அவன்ட மூளைக்கு வந்திருக்கு. ஆனால் இது சாதாரண ஒரு ஐடியா இல்லை. இது வந்து நல்ல வெல் பிளான்ட், நல்லா பண்ணி தான் யோசிக்கிறாங்க. ஏண்டா ஸ்ரீலங்கா பொறுத்தளவுக்கு 3000 பேருக்கு மேலே மல்டி மில்லியனர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களோட வட்டி சல்லி எல்லாத்தையும் எப்படி கொண்டு வரணும்னு பார்த்து இதே மாதிரி ஒரு ட்ரம்ப்பை போட்டான் மண்டை பஜ்லி. மை மக்களே, அல்லாஹ் வந்து குர்ஆனில் எங்கேயும் சொல்லலை வட்டியில் கையை வைங்கன்னு. ரசூல்லாவும் ஆடா ஹதீஸில் வாயை திறந்து கூட சொன்னதில்லை வட்டியில் கையை வைங்கன்னு. தொட வானன்னு தான் சொல்லிக்கிறாங்க. வட்டி சல்லியை தொட வானன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்க போகல எப்படி சாத்தியமாகும்? நான் கேட்குறேன், சைத்தான் வந்து ஒரு சின்ன ஓட்டை ஒன்று கிடைக்க காட்டின தான் இருக்கிறான். நாங்கள் கப்பல் அளவுக்கு அளவை இது என்ன அலால சேர்த்து வச்சாலும் சின்ன ஓட்டை ஒன்று கிடைச்சா போதும், முள்ளுக்கு பூந்துருவான். சைத்தான் இவன் மூலமாக தான் இப்போ வாரான். இப்போ இதை வந்து எங்களோட உலம சபையோ யாராக இருந்தாலும் எங்களோட உலமாக்களோ இதை வந்து கேர் பண்ணாமல் இந்த என்ன நடக்க போகுது. இது வந்து இப்போ ஊடு கெட்டுறவங்க என்ன தம்மா செய்வாங்க? அடே வட்டி சல்லி தானே டொய்லெட்டை கெட்டு, பாவம் இல்லை, உலமாக்கள் வந்து நிறைய இதுக்கு ஃபத்துவா கொடுத்திக்கிறாங்க, கெட்டலாம்னு யோசிப்பாங்க. பாருங்கள், சைத்தான் எவ்வளோ வழி வலை ஓப்பன் பண்ணி கொடுக்குறான்னு இந்த விஷயத்தால்.
சின்ன பிள்ளைகளுக்கு பெம்பஸ்க்கு பெம்பஸ் போடேலும், ஏண்டா அதுவும் நஜீஸ் தானே, அதால் போகுது. பெம்பஸ் வாங்குறதும் இனி வட்டி சல்லியில் வாங்குவாங்க. ஏன்னா மக்கள் இப்படி யோசிப்பாங்க.
பட்டம் பயம்.
இனி டொய்லெட்க்கு யூஸ் பண்ணுற ப்ளீச்சிங் பவுடர், டிட்டோல் எல்லாம் வட்டி சல்லியில் வாங்குவாங்க. அதுவும் நஜீஸாக தானே போகுது. நல்லா கேட்டுக்கோங்க.
துய்யாக்காரம் அல்பகோரம்.
அதுக்கு பிறகு இப்படி ஒரு சட்டமும் வரும். உங்களுக்கு அந்த டொய்லெட்க்கு மட்டும் நீங்கள் செப்பரேட்டாக எலக்ட்ரிசிட்டி பில்லை செப்பரேட் பண்ணுங்க, ஏண்டா அதுவும் கழிவாக தானே போகுது, அதனால் வட்டி சல்லியில் அது கெட்டேலும்.
சாக்காரம் மகாகோரம்.
அதே மாதிரி தான் தண்ணி பில்லையும் வட்டி சல்லியில் கெட்டலாம், அதுவும் நஜீஸாக தான் போகுது. இப்படியும் யோசிப்பாங்க.
நிசப்தம் பிராண சங்கடம்.
கிட்னி ஆப்ரேஷன் பண்ணுறது ஹராம் வட்டி சல்லியில், ஆனால் பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணலாம் வட்டி சல்லியால். அது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மொண்டை கொண்டு விடுவாங்க. இதே மாதிரி எங்களை அறியாமல் நாங்கள் நிறைய தப்பு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு கெப்பை ஓப்பன் பண்ணி விட்டா நிறைய வேஸ் இருக்குது. இதைத்தான் செய்தானே வேண்ட மூலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். சம்பந்தப்பட்ட எங்களோட உலம சபை கட்டாயம் முன்னுக்கு வந்து இதுக்கு என்ன பதில் கொடுப்பாங்கன்னு தான் நாங்களும் பார்க்கணும்.
காத்திருப்போம்.
கண்ணியமிக்க உலம சபை, நீங்கள் வந்து கேள்விக்கு பதில் தர இடத்துல இருக்கிறீங்க, நாங்கள் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கிறோம். எங்களுக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம். கட்டாயம் உலம சபையால் முன்னுக்கு வந்து நீங்கள் தான் இதுக்கு ஒரு பதிலை தரணும். இது ஏழுமா ஏழாவா? அல்லாஹ் சொன்னதுக்கு போகிற எதுவுமே இல்லை எங்களை பொறுத்தளவுக்கு. ரசூலா சொல்லிக்கிறாங்க, வட்டியை தொடக்கூட வானான்ட்டு. அதுக்கு மேலே உலம சபை என்ன இது சொல்ல போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. உங்களோட பதிலை தான் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சைத்தான் வந்து ஒரே ஒரு சின்ன ஓட்டையை தான் எதிர்பார்க்குறான். அதுக்கு பிறகு எல்லா இடமும் எங்களை அறியாமல் பூந்துடுவான். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கேன்சர் மாதிரி. ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்துறது எங்களோட முஸ்லீம் சமுதாயத்துக்கு நல்லது. இன்னும் கொண்டு வருவான்வள், இவனை மாதிரி சைத்தான் வழிக்கு தானே கொண்டு வருவான்வள். மாட்டு தொட்டி அடிக்கலாம், ஏன்னா மாடு அதிலேயே தானே நஜீஸ்க்கு போகுது, அது வந்து வட்டி சல்லியில் செய்யலாம், ஹராம் இல்லை. அதே மாதிரி ஆட்டு தொட்டியும் கொண்டு வந்து போடுவான்வள் இந்த பக்கம். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுமேண்டா வட்டியை தொடக்கூடாது, அதுக்கு பிறகு ஒன்றுமே இல்லை. எவன் உலம சபையோ ஐநா சபையோ யார் நினைச்சாலும் இஸ்லாத்தை மாற்றேலும் அவங்களோட இஷ்டப்படி, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி. நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது சரியா பிழையாண்டு. ஸ்ரீலங்காவில் உள்ள முஸ்லீம்களோட கையில் நிறைய வட்டி சல்லி இருக்குது இப்போ பேங்க்கில். அதில் உங்களோட கையில் வார நேரம் எது டொய்லெட்டுக்கு போகுது, எது நல்ல வழியில் செலவழியுதுன்னு யாராலையும் கண்ட்ரோல் பண்ண இயலா. ஏண்டா கையில் சல்லி வந்த பிறகு மனுஷன் வந்து மாறிடுவான், மறதியாளன். எதுக்கு எதை செலவழிச்சேன்னு யாருக்கும் தெரியாது. இதுக்குன்ற ஒரு செப்பரேட் குழு ஒன்றை நியமிக்க முடியாது.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக பார்த்தீங்களா வந்தான் அவன் சரியான இடத்துக்கு. இவன்ட ஒவ்வொரு துளி ரத்தத்துலேயும் சைத்தான் நிற்கிற மாதிரி தான் எனக்கு விளங்குது.
எல்லாம் மருந்து மாத்திரையால குணமாக்குற நோய் இல்ல, மந்திரத்தால விரட்டப்பட வேண்டிய பேய்.
நான் இந்த ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் கிட்ட கேட்குறேன், அல்லட மாளிகைன்னு சொல்கிறீங்க, ஆனால் டொய்லெட் கட்டினது வட்டி சல்லியில், இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அல்லட மாளிகைக்கிற இடத்துல தானே டொய்லெட்டும் இருக்குது அங்கிட்டுக்கு. எல்லாம் ஒரு சர்க்கிளில் தானே இருக்குது. அந்த டொய்லெட்டும் ரவுலத்துல் உலமால தானே இருக்குது, அந்த மதரசா அட்ரஸில் தானே இருக்குது. ஒரு பக்கம் ஹலால், இன்னொரு பக்கம் ஹராம். இது எப்படி சாத்தியமாகும்? நான் நினைக்கிறேன் இன்னும் வட்டி சல்லி வரும். டொய்லெட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறை எல்லாத்தையும் வட்டி சல்லியை போடுங்க. நல்லா இருக்கிட்டே அவங்களோட நியாயம். ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். அதுதான் இந்த வட்டி சரியாக வந்து சேர்ந்துச்சு சேர வேண்டிய இடத்துல, நல்ல இடத்துலையும் தான் ஆரம்பிச்சும் இருக்குது. நான் கேட்குறேன் ஒரு சிம்பிள் லாஜிக், இதே மாதிரி தான் இப்போ இப்படி நீங்கள் இதுக்கு அலவுட் பண்ணேன்டா என்னத்தம்மா நடக்கும் நாளை பின்னைக்கு? டொய்லெட் பாத்ரூம் கழுவுற ஸ்டாஃப் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கும் இந்த வட்டி சல்லியை கொடுப்பாங்க. ஏன்னா நஜீஸை கழுவுறவங்களுக்கு இந்த நஜீஸ் சல்லியை கொடுக்கலாம்னு இன்னொரு புதிய ட்ரெண்டை ஸ்டார்ட் ஆக்கி விட்டுருவாங்க. ஏன்னா எங்களோட மக்கள் வந்து இதே மாதிரி யோசிப்பாங்க. அதனால தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிக்கிறானே, வட்டி சல்லியை தொட வானம் சொல்லி, அதே ரசூல்லாவும் சொல்லிக்கிறாங்க. அவங்க எல்லாம் இதெல்லாம் யோசித்து பார்த்து தான் அல்லாஹ் வந்து ரசூலான நாவால் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இதை ரசூலாவும் சொல்லிக்கிறாங்க, வட்டி சல்லியை தொட வானம்ண்டு. தொட்டா இதே மாதிரி விளைவுகள் டிவைட் ஆகி எல்லா பக்கத்துக்கும் வட்டி பரவும். முழு சமுதாயமும் இந்த வட்டியில் அப்படி பசந்தா ஒரு ஒரு கெப்பால் போயிட்டு மூழ்கிடும். அதனால் நீங்கள் இதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு அலவுட் பண்ணேன்னா நாளை பின்னைக்கு இது புற்றுநோய் மாதிரி முழு உலகத்துக்கு, முழு எங்களோட ஸ்ரீலங்காவுக்கும் பரவிடும். அதுவும் சிம்பிளாகிடும். ஹராம் உடம்புல கலந்த பிறகு கேட்குற துவா ஒன்றுமே கபூல் ஆகாது. அப்புறம் எங்களோட நாட்டுக்கும் எங்களோட முஸ்லீம் சமுதாயத்துக்கும் பரக்கத்தே இருக்காது.
அட போடா, என்னடா வாழ்க்கை.
சாதாரணமாக மதிக மிதியாலையில் இருக்கிற ரவுலத்துல் உலமா மதரசாவை கெட்டுறதுக்கு தான் இந்த நாய் வந்துச்சு. ஆனால் இப்போ அந்த மதரசாக்கே இவன் தான் சொந்தக்காரன் ஆகிக்கிறான், சொந்தம் கொண்டாடுறான். இனி இவனை வந்து அவுட் பண்ணுறது மதரசாலேருந்து கஷ்டமான விஷயம். ஏன்னா இவன்கிட்ட வாங்கி தின்றவங்க நிறைய பேர் வந்து இப்போ வந்து இவனுக்கு அடிமை ஆகிக்கிறாங்க சொல்லலாம் அந்த ஊர் மக்களும் சொல்லி. ஏன்னா அவங்களுக்கும் ரோசம் இல்லை. அந்த மக்களுக்கு நாங்கள் எவ்வளோ சொல்லி வேலை இல்லை.
இந்த ஆட்டமெல்லாம் வந்து அவனுக்கு கொழும்புல ஆட முடியாது. உங்களோட ஊருக்கு ஒரு விஷ கிருமி வந்திருக்கு, அந்த வைரஸ் வந்திருக்கு, கொரோனா வைரஸை விட டேஞ்சரான ஒன்று வந்திருக்குதுன்னு உங்களுக்கு நாங்கள் அறிவிக்க மெசேஜ் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம், அறிவிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து you don't care even your leg dust, உங்களோட கால் தூசிக்கும் அதை வந்து கணக்கெடுக்கிறீங்க இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அந்த மத்ரசால, ரவுலத்துல் உலமா மத்ரசால பிரின்சிபல்னு ஒருத்தன் நிற்கிறான். அவன் பிரின்சிபலா இல்லாட்டி பியோனாண்டு கூட தெரியுது இல்லை. கேட்டால் மண்டை பஜிலி சொல்கிறான், அவருக்கு பேசுகிறதுக்கு தெரியா, அவரோட கோலெல்லாம் நான் தான் ஆன்சர் பண்ணுறேன். பேச தெரியாதவர் என்னத்துக்கு ஒரு பிரின்சிபலாக ஈகிறாரு? அதுவுமே என்ன கேள்வி தான். தாளும் குருவம் கூட ஓத தெரியாது இந்த மூதேவிக்கு. இவன் வந்து மத்ரஸாக்கு ஆள் எடுக்கிறேன்னா அந்த மத்ரஸான நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு வந்து தகுதி வேணும். தகுதியே இல்லாதவன் வந்து பதவிக்கு வாரே உலகம் அழியிறதுக்கு நெருங்குதுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு, எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை மை மக்களே. இவன் பெரிய ஐஸ்காரன். இவன் ஐஸ் வந்து புழுங்குறவன். இவனுக்கு ஐஸ் இல்லாம ஏலா. இவனுக்கு குடும்பத்தையும் பார்த்து அந்த இவன் ட்ரக்ஸ்க்கும் செலவழிக்கிறதுக்கு கஷ்டமான ஒரு விஷயம். அதனால தான் அவன் இந்த வழியை தேர்ந்தெடுத்துக்கிறான். ஏன்னா இவனுக்கு உழைக்கிறதுக்கு ஏலா, வேர்வை சிந்த ஏலா. இவன் உடம்பை பார்த்தா உழைக்கிற உடம்புமா ஆயிக்குது. அதனால் கண்ணியமிக்க உலம சபை இதுக்கு ஒரு முடிவுன்னு எங்களுக்கு சொல்லவே வேணும். இவனை அந்த மதரசாலேருந்து உலம சபை தான் இனி வந்து வெளியாக்கணும். நான் நினைக்கிறேன் ரவுலத்துல் உலமா வந்து உலம சபைக்கு கீழே இயங்குதுன்னு. அதனால் அவங்களுக்கு இதில் தலையிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியும். எனிவே, ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
பதிவா நான் இன்றைக்கு மட்டும் எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் 10,000 பேர் அடிச்சாலும் நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன்.
உலகத்தில் உள்ள ஸ்ரீலங்கா கேவலமான
எவனாயிதாள்வா? எவனாயிதாள்வா? வா, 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 10.
Rest in peace.
மனுஷன் போல ரிஸ்மியன்.